அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உருவாக இருக்கக்கூடிய நவக்கிரக மாற்றத்தின் காரணமாக மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திடீர் இழப்புகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்கிறதுங்க. ஆனா அதே நேரம் திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல நீடித்திருந்த தடை தாமதங்கள் விலக செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் இந்த காலகட்டம் நவக்கிரகங்களுடைய அமைப்பின் காரணமா என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்க எச்சரிக்கை உணர்வோடு நடந்து கொள்ளணும், என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், என்னென்ன விஷயங்கள் இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பத்தின தகவலை தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்துல இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. உங்களுடைய வாழ்க்கை தருணங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான எதிர்பார்ப்புகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னே கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மற்றொரு புறம் வீண் செலவுகள் வந்து அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. குழந்தைகளினுடைய உடல்நல பிரச்சனைகள் சில துன்பங்களை ஏற்படுத்துங்க. நிதி விஷயங்கள் குறைவாகத்தான் இருக்கும். பண விஷயம் திடீர் நெருக்கடியை திடீர் இழப்பை தங்களுக்கு ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதுனால பொருளாதாரம் பணம் ரீதியான விஷயங்கள்ல அதிக கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் மற்றும் வேலைகள் நத்தை வேகத்துல முன்னேறுங்க. மேற்கொள்ளக்கூடிய வேலைகள்ல முயற்சிகள் அதிகரிக்கலாம். மற்றவர்களுடன் அவசரமா பேசுறது நல்லது கிடையாது. நீண்ட பயணங்கள் ஒத்தி வைக்கப்படுங்க. வேலை இல்லாதவர்களின் முயற்சிகள் பலனளிக்கும் அப்படின்னே சொல்லலாம். முக்கியமான பணிகள்ல இருந்த தடைகள் நீங்க பெறுவீங்க. அதே நேரம் முக்கிய விஷயங்கள்ல பெரியவர்களின் ஆலோசனையை பெற்று முன்னேறுவது நல்லது. பணியாளர்கள் தங்கள் மேலதிகாரிகளின் கோபத்தை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். தங்களுடைய வேலையை பொறுப்புகளை உணர்ந்து நீங்க செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. வேலைகளை சரியான நேரத்துல முடிக்கப்படாமல் போகக்கூடிய பட்சத்துல சிறு பிரச்சனைகளை எதிர்கொள்வீங்க. அதனால உத்தியோகத்துல சரியான நேரத்துல பணிகளை முடிக்க நீங்க முயற்சிகளை மேற்கொள்ள பாருங்க. குடும்ப உறுப்பினர்களுடன் வாக்குவாதங்கள் உருவாகத்தாங்க செய்யும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. வாக்குவாதங்கள் எழக்கூடிய பட்சத்துல தவிர்த்து கொள்ளுங்க. இல்லைன்னா பிரிவினைக்கு அது இட்டு செல்லும். அதே போல வருமான ஆதாரங்கள் மந்தமாகத்தாங்க இருக்கும். மற்றவர்களின் விஷயங்கள்ல தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வணிக வேலைகள் ஏமாற்றத்தை அளிக்கும். நிலம் தொடர்பான கொள்முதல் மற்றும் விற்பனை குறைவாகத்தாங்க இருக்கும். வேலையில சாதகமான சூழல் வரணும் அப்படின்னா கொஞ்சம் உஷாரா செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி தொழில் மற்றும் வேலைகள்ல பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும்.
வியாபாரத்துல கலவையான நிலைகள், கலவையான பலன்களை நீங்க கிடைக்கப்பெறுவீங்க. நீங்க செய்யக்கூடிய வேலைகள் அனைத்துமே தள்ளி போகலாம். திடீர் பயண எச்சரிக்கைகள் இருக்குங்க. தங்களுடைய உடல் நலத்துல நீங்க அதிக விழிப்புடன் இருக்க வேண்டியது அவசியம். தங்கள் துணைவருடன் சிறு சிறு சண்டைகள் தவிர்க்க முடியாதவையாகவே இருக்கும். வீண் செலவுகளும் அதிகரிக்க செய்யலாம். தங்களுடைய துணை துணைவருடன் பார்த்தீங்கன்னா சச்சரவுகள் ஏற்படுங்க. நீங்க மேற்கொண்ட வேலைகள் மந்தமாகிவிடும். உள்நாட்டிலையும் வெளிநாட்டிலையும் வேலை அழுத்தம் அதிகரிக்கவும் செய்யலாம். அதே நேரம் குழந்தைகளின் கல்வி விஷயங்கள் வெறுப்பூட்டுங்க. தங்களுடைய தொழில் வணிகத்துல சில முடிவுகள் திடீரென்று மாற்றப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பல நன்மைகள் நடக்கும் அப்படின்னாலும் வேண்டா வெறுப்பாக தங்களிடம் பேசியவங்க எல்லாருமே தானாக விலகியும் விடுவாங்க. எதிரிகளால உங்களோடு போட்டி போட்டு ஜெயிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நீங்க வளர்ந்து இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். வேலைகளையும் சரி வியாபாரத்திலையும் சரிங்க தங்களுடைய பேச்சு உயர்ந்து நிற்கக்கூடிய வகையில் அமைய பெறக்கூடியதுங்க. அதே நேரம் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் முதலீடுல மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புது மனிதர்களை இந்த காலகட்டத்தில் நம்பாதீங்க. பார்ட்னர்ஷிப் போடும்போது சற்று கவனமாக இருக்க பாருங்க. சின்ன சின்ன சுப செலவுகள் அவ்வப்போது வந்து போகுங்க. நிதி நிலைமை மட்டும் கொஞ்சம் மோசமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் சமாளிச்சிடுவீங்க, கவலை கிடையாது. அதே நேரம் இந்த காலகட்டத்தில் வந்து நினச்சதை வந்து இழ அதாவது நினச்சது நினச்சபடி நடக்கிறதுல வந்து சிறு கால தாமதங்கள் ஆவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. அதனால் இந்த காலம் அப்படிங்கிறதுல வந்து நிதானத்தை வந்து நீங்கள் இழக்கவே கூடாது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ஆயுதம் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் மௌனமாக மட்டும்தாங்க இருக்கணும். வாய் பேச வேண்டாம், சண்டை சச்சரவுல வந்து கை நீட்ட வேண்டாங்க. அது மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகளை உண்டு பண்ணலாம். எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அடக்கமாக இருந்து கொள்ளுங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் குடும்பத்தில் குழப்பங்கள் வந்துவிடும். உறவுகள் பிரிவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருந்து கொள்ளுங்க. வேலைகளையும் வியாபாரத்திலையும் சுமூகமான போக்கு நிலவுங்க. இருப்பினும் இந்த காலகட்டத்தில் நல்லது நடக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. பிரச்சனைகள்ல இருந்து நீங்க தப்பிப்பதற்கு கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சாலே போதுமானது அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவர்கள் விஷயத்துல தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வேலை வியாபாரம் எல்லாமே அந்தந்த நேரத்துல சரியாக நடக்கும் அப்படின்னாலும் கொஞ்சம் வந்து உங்களுடைய கண் பார்வையில் அனைத்தையும் வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இருப்பினும் இந்த காலகட்டத்தில் புதிய முதலீடுகள் அப்படிங்கிறதுல வந்து கொஞ்சம் சிந்தித்து செயல்பட பாருங்க. பிரச்சனைகள் எதுவும் பெருசாக இல்லை அப்படின்னாலும் எதிரிகளால் இருந்து வந்த தொல்லைகள் அவ்வப்போது வந்து தொல்லை கொடுக்க ஆரம்பிக்குங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உணவு பழக்க வழக்கத்தில் கட்டுப்பாடு அப்படிங்கிறத தேவை. நிறைய வந்து கைபேசி பார்க்காதீங்க. சமூக வலைதளங்களில் அதிக நேரத்தை செலவு பண்ணாதீங்க. அது வந்து உங்களுக்கு தேவையில்லாத வீண் விரயங்களை ஏற்படுத்தலாம். அதாவது எந்த அளவுக்கு நீங்கள் நேரத்தை வந்து வீணாக்குகிறீர்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பின்னோக்கி செல்வதற்குண்டான வாய்ப்பாக அமைஞ்சிடும். அதனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க விலகும். அதே நேரம் வேலை வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டியதாகவும் இருக்கலாம். அவசரத்தோடு எந்த முடிவையும் எடுக்கக்கூடாதுங்க. மேலதிகாரிகளோடு வாக்குவாதம் செய்ய வேண்டாம். இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. தங்களுக்கு எதிராக போட்டி போட்டு வேலையில சதி நடக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. அதனால கவனமா இருந்து கொள்ளுங்க. அதே நேரம்
பொறாமையும் மற்றவருக்கு தீங்கு விளைவிக்கும் அப்படின்ற கருத்தை விரிவாக்க பயன்படும் பொதுவான சொல் அப்படின்னு சொல்லலாங்க. ஒருவர் மீது விழக்கூடிய இந்த தீய கண் சம்பந்தப்பட்ட நபருக்கு உடல் நலக்குறைவு, தொடர்ச்சியான துரதிர்ஷ்டம், விபத்துக்கள், அப்படி இல்லைன்னா மனசோர்வு போன்ற எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தலாம் அப்படின்னு நம்புறாங்க. அதனாலேயே கண் திருஷ்டியால பாதிக்கப்படக்கூடிய ராசிக்காரர்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதிலும் இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்கள்ல முக்கியமாக மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த கண் திருஷ்டியால மிகப்பெரிய அளவுல தாக்கம் ஏற்பட போகிறதுங்க. அதுவும் கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமா பார்த்தோம் அப்படின்னா தங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தின் காரணமா தாங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல கண் திருஷ்டி விழப்போகிறது. இது பொறாமையின் காரணமாகவும் இருக்கலாம், அல்லது தங்களுடைய வளர்ச்சியின் மீது இருக்கக்கூடிய ஒரு சாரலாகவும் இருக்கலாம். இல்லை உங்களுடைய உங்களை பிடிக்காமல் உங்களுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை இருக்கிறதா, இல்லை இவங்க இப்படி இருக்காங்களா, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் பிறருக்கு தெரிய போறதில்லை, ஆனா வெளியில பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் வந்து உங்களை உங்களை மாதிரி வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த திருஷ்டி வைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அந்த வகையில மேஷராசிக்காரர்களுக்கு இந்த கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமா மற்றவர்கள் மூலமாக உங்களுக்கு விழக்கூடிய கண் திருஷ்டியினாலேயே தங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல சிக்கல்களும் சறுக்கல்களும் உருவாக போகிறதுங்க. தங்களை பொறுத்த வரைக்கும் இயற்கையிலேயே அக்கறை உள்ளவர்களாகவும் உணர்திறன் மிக்கவர்களாகவும் நீங்க இருக்கீங்க. உங்களுடைய இந்த பண்பு சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் சரியாக இல்லை அப்படின்னும் போது எளிதில் உணர உதவும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் உங்களினுடைய நிஜமான கருணை சில நேரங்கள்ல மற்றவர்களிடம் பொறாமையை தூண்டுங்க. இத்தகைய எதிர்மறை ஆற்றல்ல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அடர் நீல நிறத்தில் அமைந்திருக்கக்கூடிய கண் திருஷ்டி தாயத்தை அணிவது இந்த காலகட்டத்தில் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கண் திருஷ்டியில இருந்து நீங்கள் தப்பிக்கணும், இல்லை எதிர்மறை ஆற்றலில் இருந்து தங்களை பாதுகாத்து கொள்ள வந்து அடர் நீல நிறத்தில் அமைந்திருக்கக்கூடிய கண் திருஷ்டி தாயத்தை வந்து அணிந்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வந்து பொதுவாக சமூகத்தில் சுறுசுறுப்புடனும் விளையாட்டுத்தனத்துடனும் நீங்கள் இருப்பீங்க. ஆனாலும் உங்களினுடைய துடிப்பு மிக்க மனமும் பல்துறைகள் இயங்கக்கூடிய ஆற்றல்களும் தங்களுக்கு தீய கண் பாதிப்புகளுக்கு ஆளாக்கக்கூட வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க.
அதனால கொஞ்சம் நீங்க உஷாராக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த கண் திருஷ்டியால பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு வகைகள்ல தங்களுக்கு மோசமான விளைவுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. அதிலும் பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில திடீர் மாற்றங்கள் இது வந்து கொண்டு வரப்போகிறது. வேலை மற்றும் பணம் தொடர்பான விஷயத்துல கவனமாய் இருக்க பாருங்க. தங்களினுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதே சமயம் தங்களுடைய முடிவுகளை நிதானமாக எடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தங்களுடைய வேலைகளை முடிக்கிறதுல சரியான திட்டமிடல் இந்த காலகட்டத்தில் அவசியம். இல்லைங்கிற பட்சத்தில் அலைச்சலும் வேலை தடையும் ஏற்படலாம். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல புதிய பொறுப்புகளும் சவால்களையும் சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு. முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது அனுபவசாலிகளின் ஆலோசனைகளை பெற தவறாதீங்க. அதே நேரம் தங்களை பொறுத்த வரைக்கும் பணியிடத்துல பல சங்கடங்களை தர வாய்ப்புகள் இருக்கு.